இதயம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழுக்கு
இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்கள், இந்த இன்ஜெக்ஷன் ஒரு மணி நேரம் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும், மறுபடியும் இருதய துடிப்பு ஆரம்பிக்கும், அதனால ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போட்டுகிட்டே இருந்தால் தான் பாதுகாப்பாக இந்த இதயத்தை இன்னொரு டோனருக்கு நம்ம மாற்ற முடியுங்கிறாங்க டாக்டர்.
மறுபடியும்
இதை கேட்ட இன்னொரு டாக்டர், சரி டாக்டர், இப்போதைக்கு நம்ம இவங்க இந்த குழந்தையோட அப்பா அம்மா கிட்ட சொல்லணுமல்லங்கிறாங்க. ஆமாம் சொல்லிருங்க, நேரம் அழுகுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, அதுக்குள்ளேயே நம்ம கூடிய சீக்கிரமாக இந்த குழந்தைய மார்ச் வரைக்கும் கொண்டு போயிடணும், அது உங்கள் பொறுப்புன்னு சொல்லிடுறாங்க.
கொஞ்ச
இருதயத்தை மாற்றினதுமே உடனே இந்த குழந்தைய நம்ம மார்ச் வரைக்கும் கொண்டு வந்துடணும், யாருக்கும் எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது. இந்த குழந்தைய மார்ச்சுவரியில் வச்சு பாதுகாத்துக்கிட்டா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடாது. அப்படி இல்லைன்னா யாருக்காவது டவுட் வந்துட்டா ஹாஸ்பிட்டலோட பேரே கெட்டு. டாக்டர் நான் அதெல்லாம் சமாளிச்சுக்குவேன், ஆனால் இந்த குழந்தையோட அப்பா அம்மா கிட்ட தான் எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு தான் எனக்கு கொஞ்சம் புரியல, பதட்டமாக இருக்குதுங்கிறாங்க. இதை பற்றி நான் பேசிக்கிறேன் வாங்கன்னு சொல்லி ரெண்டு டாக்டரும் வெளியில் வராங்க. பாரதி பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு, என்ன என் குழந்தைக்கு எப்படி இருக்கு, நல்லா தானே இருக்கா, நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போகலாமா அப்படின்னு பாரதி ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, சாரிம்மா, குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது எங்களுக்கு ஏற்கனவே தெரியாமல் போச்சு, உங்கள் குழந்தை இப்போ இறந்துட்டான்னு சொல்கிறாங்க.
உங்க
இதை கேட்டதும் பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இவ்வளவு நேரமாக குழந்தை நல்லா இருக்கா, நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்களே, என்னால் நம்பவே முடியலன்னு சொல்கிறாங்க பாரதி. நீங்கள் நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை, குழந்தையோட நிலைமை ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு, நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தோம், காப்பாற்ற முடியலைங்கிறாங்க டாக்டர். மனசார போய் பேசின டாக்டரோட பேச்சை நம்பின பாரதின்னு நினச்சி கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க.
உண்மை
பாரதி இதை எதிர்கொள்ளவே முடியல. இதை உடனே நம்ம ஆதிக்கிட்ட சொல்லி ஆகணும்னு ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. அழுகுது புலம்புறாங்க. அந்த விஷயத்தை கேட்டதும் ஆதி அங்கிருந்து பறந்து அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றாங்க. வந்ததும் பாரதி, என்னாச்சு டாக்டர் என்ன சொன்னாங்க, ஏன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் டாக்டரை கேட்குறாங்க ஆதி, என்ன டாக்டர் என்னாச்சு, என் தமிழ் எங்கே, தமிழுக்கு குணமாயிட்டல்ல, தமிழை நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமாங்கிறாங்க. இல்லைங்க, பாப்பாவை நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் போராடி காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணணும், ஆனால் காப்பாற்ற முடியாமல் போச்சுங்கிறாங்க.
அந்த
என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவளுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்குறாங்க ஆதி. ஹார்ட் அட்டாக்ங்கிறாங்க. இதை கேட்டதும் ஆதினால நம்பவே முடியல. இல்லை டாக்டர் நீங்கள் போய் பேசுகிறீங்க, குழந்தைக்கு போய் ஹார்ட் அட்டாக் வருமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா இருக்கான்னு சொன்ன நீங்கள் இப்போ எப்படி இது ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் இது முதல்ல நாங்கள் செக் பண்ணாமல் விட்டுட்டோம், இப்போ நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு எங்களுக்கே தெரிஞ்சது, ஆனால் நீங்கள் இந்த குழந்தைய கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னு வேற பழிய சுமத்துறாங்க. ஆதிக்கு வந்த கோவத்துக்கு அப்படியே அந்த ரெண்டு டாக்டரையும் பிடிச்சி அடிச்சு நொறுக்குறாங்க. அப்பவும் அங்கேருந்து எல்லாரும் ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க.
டாக்டர்
சொல்ல சொல்ல பாரதி தலையில இடி விழுந்த மாதிரி அப்படியே நொறுங்கி போய் மனசு உடஞ்சு அவர்த்துக்கே சுருண்டு விழுந்துடுறாங்க. ஐயோ பாரதி அப்படின்னு சொல்லி ஆதி திரும்பி ஓடி வந்து பாரதி எடுத்து அப்படியே உட்கார வைக்கிறாங்க.
அல்லி
பாரதி ஒன்றாகலை, அங்கே பாருங்க, கண்ணு முழிச்சு பாருங்க பாருங்கிறாங்க. ஆனால் பாரதி நினைவு இழந்து அப்படியே சுய நினைவு இல்லாமல் கிடக்குறாங்க.
சார்
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆதி திரும்ப திரும்ப கேட்கும்போது, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணணும், எல்லா உயிரையும் காப்பாற்றலான்னு தான் நாங்கள் நினைப்போம், எங்களையும் தாண்டி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் எங்களால் சமாளிக்க முடியாது, அதனால தான் அந்த குழந்தைய எங்களால் காப்பாற்ற முடியாமல் போச்சுன்னு மனசார போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தையோட அம்மா கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது அவங்க சின்ன வயசுலேருந்து இருந்திருக்குது, கவனிக்காமல் விட்டுட்டாங்க, இப்போ ஏற்பட்ட அதிர்ச்சியில் குழந்தைக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்கிறாங்க. எங்கள் பேரில் நம்பிக்கை இல்லைன்னா எடுத்திருக்கிற டெஸ்ட்டை வெளியில் கொண்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்கிறாங்க. அப்படியே நம்பிக்கை இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்கிறாங்க. ஆதிக்கு வந்த கோவத்துக்கு உடனே போய் சரட்டை பிடிக்கிறாங்க. என்னடா போஸ்ட்மார்ட்டம்ங்கிறீங்க, பாடிங்கிறீங்க, என் முதல்ல என் தமிழ் எனக்கு வந்தாகணும், சொல்கிற மாதிரியெல்லாம் என்னோட தமிழுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறாங்க ஆதி.
நீங்க
சார் நீங்கள் ஆவேசப்படுறதுல நியாயம் இருக்குது, என்ன செய்யறது, ஒரு குழந்தையோட அப்பாவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வலி என்னங்கிறது எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எங்களால் என்ன செய்ய முடியும், அந்த குழந்தைய காப்பாற்றலான்னு நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்தோம், முடியலையே. இதே மாதிரி எத்தனையோ கேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம், நாங்களும் போராடி எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் முயற்சி பண்ணுவோம். ஆனால் எங்களையும் மீறி இப்படி ஒரு சம்பவம் நடந்துரும், அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுறது? எங்கள் கை மீறி போனது நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது சார், எங்களையும் நீங்கள் எங்கள் சைடில் இருந்து புரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி உங்ககிட்ட கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை ஆதி நெஞ்சில் ஈட்டி பாஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரதி நினைவே இல்லாமல் போய் உட்கார்ந்தவங்க அப்படியே சரிஞ்சு கிடக்குறாங்க. ஆதி தமிழ் கூட விளையாண்ட அந்த நாட்களை எல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. தமிழ் பேசுனதையெல்லாம் நினச்சி அப்போவெல்லாம் ரசித்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழை திரும்பி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில அப்படி நிற்கிறாங்க. அங்கே வார்ட் பாய் ஸ்ட்ரெச்சரில் தமிழ் படுத்திருக்கா, அப்படியே இழுத்துட்டு வெளியில் வராங்க. கடைசியாக ஒரு முறை உங்கள் குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ் கண்ணை மூடி தூங்குற மாதிரி அப்படியே படுத்தது படுத்தாப்புல இருக்கா. அங்கே பாட்டி வந்ததும் பாட்டி வந்து, ஏ பாரதி என்னாச்சு, தமிழ் நல்லா இருக்காளா, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. பாட்டி தமிழை பிடிச்சி அழலுன்னு அழுவாங்க. பாரதி பாருடி உன் பொண்ணு பாரு, தங்கமே இந்த தங்கத்தை பாரு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க பாட்டி. இந்த வயசுல இன்னும் நான் எல்லாம் இருக்கேன், என் குழந்தை இந்த குழந்தை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி அழுகிறது எல்லார் மனசையும் உருக வைக்குது. உருகி கொண்ட பாரதி எழுந்து திரும்பி பார்க்காம உட்காந்துருக்காங்க. ஆதினால இதை ஜீர்ணிக்க முடியாம இது என்ன நடந்திருக்கும்னு திரும்பியே பார்க்கல. இல்லை என் தமிழ் இன்னும் உயிரோடு தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. இங்கே பார்த்தா சீக்கிரம் பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் கொண்டு வந்து கொடுப்போம், அதுக்கப்புறம் யாருனாலையும் பார்க்க முடியாதுன்னு வேற சொல்லிடுறாங்க. இது கேட்ட பாட்டி மட்டும்தான் பதறி அடிச்சுக்கிட்டு, இங்கே பாரு பாரதி பாரு உன் மகளை பாரு பாருங்கிறாங்க.
பாக்க
பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துட்டிங்களா, நாங்கள் மார்ச் வரைக்கும் கொண்டு போகிறோன்னு சொல்லி தமிழை ஸ்ட்ரெச்சரில் இழுத்துட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பாட்டி ஒரு பக்கம் பாரதியை சமாதானம் பண்ண முடியுமா பேச முடியுமான்னு பார்த்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆதி ஆதி பாக்கில் நிற்கிறாங்க. அப்போ லட்சுமியும் மனோவும் வர்றாங்க. வந்ததும் பாரதி தமிழ் எப்படி இருக்கா, ஆதித்யா தான் அக்காவை பார்க்கணும் பார்க்கணும்னு பிடிவாதமாக சொல்லிட்டு இருந்தான். சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு வரத்தானே போகிறீங்கன்னு நானும் சொல்லி சமாளித்து பார்த்தேன். ஆனால் அவன் கேட்குற மாதிரி தெரியல. அக்காவை பார்த்தே ஆகணும்னு சொன்னான்னு சொல்லி நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆமாம் தமிழ் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி.
ஏமா
எனக்கும் தமிழை பார்த்தே ஆகணும்னு தோணுச்சு, அதான் சரி கிளம்பி வந்துட்டோம். ஆமாம் எங்கே உள்ளே இருக்காளாங்கிறாங்க. பாட்டி லட்சுமி கிட்ட நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. தமிழ் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா இப்போ தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகிறாங்கங்கிறாங்க. இதை கேட்ட லட்சுமி மனோ எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, தமிழ் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துருவான்னு சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி சொல்கிறீங்களே, இல்லை இதை என்னால் நம்பவே முடியாது அப்படின்னு லட்சுமி அம்மா ஆவி பறக்க அந்த ரூமில் ஓடி ஓடி அங்கே இங்கே தேடுறாங்க. இல்லைம்மா இப்போ தான் ஸ்ட்ரெச்சரில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறாங்கங்கிறாங்க பாட்டி. இதை கேட்டு எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதித்யா பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாரும் அழுகுறீங்க அம்மாவும் அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி நீங்களும் அழுகுறீங்க, அப்பா எதுவும் பேசாம நிக்கிறாரு, என்ன ஆயிருக்கும், அக்கா எங்க எங்கேன்னு கேட்குறான் ஆதித்யா. பார்க்கு போகும்போது எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, அதனால அக்காவும் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு எனக்கு சரியான கோவத்துல இருக்கேன். அக்காவை கூட நான் பேசவே மாட்டேன்.
அக்க
தீபா இருக்க என்னை விட்டுட்டு போனால நான் அவளை பார்க்கணும், அவகிட்ட நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், கோவத்துல இருக்கிறேன். அக்கா எங்க, நான் பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறான் ஆதித்யா. அப்போ எதுவும் பேசாம பாரதி அமைதியா இருக்கிறத பார்த்து ஆதித்யா, என்னாச்சு அம்மாவுக்கு, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அம்மா என் மேல உங்களுக்கு என்னம்மா கோவம், கிட்ட பேசுங்க பேசுங்கன்னு அழுகுறான் ஆதித்யா.
என்கிட்ட ஆதித்யா
ஆதித்யா அழுதுகிட்டே அவங்க அம்மா கையை பிடிச்சு இழுத்ததுக்கு அப்புறம் தான் பாரதிக்கு நினைவு திரும்புது. நினைவு திரும்பினதும் தமிழை நினைச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க பாரதி. பாரதி தமிழ் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. டாக்டர் ரெண்டு பேரும் தனியா போறாங்க. போனதும் அரசியல்வாதிக்கு ஃபோன் பண்றாங்க.
ஆர்
அரசியல்வாதி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம், ஆப்ரேஷனுக்கு நீங்க எல்லாம் ரெடியா தயார் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சார் குழந்தையோட அப்பா அம்மாவை எல்லாம் சமாளிச்சு நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு சார், நாங்கள் சீக்கிரமாக குழந்தைய அங்கே அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் இருதயத்தை எடுத்ததும் குழந்தைய திருப்பி அனுப்பிச்சிடுங்க, மார்ச் வரையில அந்த குழந்தை இருக்கும், பெரிய பிரச்சனை ஆயிடும் சார்.
ஏன்னா
சார் உங்களுக்காகத்தான் நான் இவ்வளோ பெரிய ஏற்பாட்டை பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா ஹாஸ்பிட்டலோட பேர் கெட்டுடும், என்னோட வாழ்க்கையும் போச்சு, ரெண்டாவது என்னோட லைசன்ஸும் கட் ஆயிடும் சார், தயவுசெய்து இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் பார்த்துக்கணும், உங்களை நம்பித்தான் இந்த காரியத்தில் இறங்கியிருக்கேன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
ஃபர்ஸ்ட்
இதை கேட்ட அரசியல்வாதி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு எவ்வளோ பெரிய நல்லது செய்கிறீங்க, அதை நான் மறப்பேனா, இதை நான் வெளியில் சொல்லுவேனா, யாருக்கும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு வேண்டிய பணம் இன்னும் அனுப்புகிறேன், அதுக்கு மேலே வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு தரேங்கிறாங்க.
இன்னொரு
ஹாஸ்பிட்டலோட லைசன்ஸ் எனக்கு வேணும் சாருங்கிறாங்க. எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு செஞ்சு தரேன் சார், என் பொண்ணை மட்டும் நீங்கள் காப்பாற்றுருங்கன்னு அரசியல்வாதி கேட்டதுனால டாக்டரும் சரின்னு ஒப்புதல் கொடுக்குறாங்க. டாக்டர் டீல் பேசிட்டு அதுக்கப்புறம் மார்ச் வரைக்கும் போய் தமிழை பார்க்க போகிறாங்க. இங்கே பார்த்தா ஆதி பாரதி எல்லாரும் அழுது புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே மனோ, பாரதி, ஆதித்யா எல்லாரும் குடும்பத்தோடு நின்று அழுதுட்டு இருக்கிறத பார்த்து டாக்டர் அம்மா வந்தது, என்னாச்சு, ஏன் இப்படி அழுகுறீங்க, தமிழ் நல்லா தானே இருக்கா, அவளை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, இங்கேயே அழுகுறீங்கன்னு கேட்குறாங்க.
ஆதி அப்பதான்
பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ வந்து டாக்டர் இறந்துட்டான்னு சொல்லி போஸ்ட் மார்ட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் டாக்டர் அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, தமிழுக்கு அப்படி ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே டாக்டர் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் தமிழோட டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க.
டாக்டர்.
டாக்டரோட வில்லங்கத்தை கண்டுபிடிச்ச ஆதி கிட்ட சொல்றாங்க. ஆதி வாசுவா மாறி நிற்கிறாங்க. என்ன நடக்குனால பார்க்க.